ஹலோ ஃபேஸ், அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் ரத்த வரலாறு. தேர்தல் முடிந்து வாக்குகள் எண்ணப்பட்ட போது ஹமாஸ் எழுபத்தி ஆறு இடங்களை பிடித்து ஆட்சி கைப்பற்றியது. அவர்கள் ஆதரித்த நான்கு சுயேட்சைகளும் வென்றார்கள். அராபத்தின் பாதா கட்சிக்கு நாற்பத்தி மூன்று இடங்களை கிடைத்தது. ஆம், இஸ்ரேல் என்ற தேசத்தையே நிராகரித்தாலும் யூதர்களின் ஆதிக்கத்தை வெறுத்தாலும் ஹமாஸ் அமைப்பு ஆரம்பித்த முதல் ஏழு ஆண்டுகளில் இஸ்ரேல் ராணுவத்தினர் மற்றும் போலீசாரை தாண்டி பொதுமக்கள் யாரையும் தாக்கியதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பிப்ரவரியில இது மாறியது. ஆம், மேற்கரையின் ஹப்ரான் பகுதியில இஸ்ரேல் அரசால குடியேற்றம் செய்யப்பட்ட பருச் கோல்டு ஸ்டைன் என்ற யூத மத அடிப்படைவாதி ரமலான் மாதத்துல ஒரு மசூதியில வழிபாடு நடத்தி கொண்டிருந்த பாலஸ்தீனர்கள் மீது கண்மூடித்தனமாக துப்பாக்கியால் சுட்டு தாக்குதல் நடத்தினார். இருபத்தி ஒன்பது பேர் இறந்தனர், நூத்தி இருபத்தி அஞ்சு பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் பாலஸ்தீனர்கள் மத்தியில பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அவர்கள் வீதிக்கு வந்து போராடினர். போராட்டக்காரர்களை இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். பருச் கோல்டு ஸ்டைன் நடத்திய தாக்குதலை இஸ்ரேல் பிரதமர் யாஷா இசாக் ராபின் கண்டித்தாலும் ஹெப்ரான் பகுதியில் இருக்கும் யூத குடியிருப்புகளை அகற்ற வேண்டும் என்ற பாலஸ்தீனர்களின் கோரிக்கையை ஏற்க மறுத்தார். இந்த ஹெப்ரான் தாக்குதலுக்கும் மரணங்களுக்கும் பழிவாங்க போவதா அறிவித்தது ஹமாஸ். இனிமேலும் இஸ்ரேல் ராணுவத்தினர் பொதுமக்கள் என்று பிரித்து பார்ப்பதில் அர்த்தமில்லை. போராளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வித்தியாசம் இல்லாம பாலஸ்தீனர்களை நீங்க கொல்லும் போது நாங்களும் அப்படியே தாக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிறோம் என்று அறிவித்தது. இதைத் தொடர்ந்துதான் இஸ்ரேலின் ஹமாஸின் தற்கொலைப்படை தாக்குதல் அதிகரித்தது. ஹமாஸின் காசிம் பிரிகேட் தலைவர் யாகா ஆஷா தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுல இஸ்ரேல் உளவுப்படையால கொல்லப்பட ஹமாஸின் தாக்குதல் தீவிரமடைந்தது. ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு இன்னொரு பரபரப்பான சம்பவம் நடைபெற்றது. அப்போதும் தற்போதைய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தான் பிரதமராக இருந்தார். ஹமாஸின் முக்கிய தலைவர்கள ஒருவரான காலித் மார்ஷல் அப்போது ஜோர்டானில் வசித்தார். அவரை ரகசியமாக கொல்லுமாறு இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாத்துக்கு நெதன்யாகு உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து ஜோர்டான் தலைநகர் அம்மானுக்கு கடா சுற்றுலா பயணிகள் போல சென்ற மொசாத் ஏஜென்ட்கள் இருவர் தலைநகரின் பரபரப்பான வீதி ஒன்றில் காலித் மஷால் மீது கெமிக்கலை ஸ்ப்ரே செய்தனர். நரம்பு நோயை ஏற்படுத்தி சாகடிக்கும் கெமிக்கல் அது. ஜோர்டான் அரசு அந்த ஏஜென்ட்களை கைது செய்தது. மன்னர் ஹுசைன் இந்த தாக்குதலை மிகப்பெரிய சர்வதேச பிரச்சனையாக்கினார். அந்த நேரத்தில் ஹமாஸ் தலைவர் ஷேக் அகமது யாசின் இஸ்ரேல் சிறையில் இருந்தார். காலித் மார்ஷல் மீது ஸ்ப்ரே செய்யப்பட்ட கெமிக்கலை செயலிழக்க செய்யும் மருந்தை அவருக்கு உடனே கொடுக்க வேண்டும், சிறையிலிருந்து யாசினை விடுதலை செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் மொசாத் ஏஜென்ட்களை தூக்கில் போடுவேன் என்று இரண்டு நிபந்தனைகளை விதித்தார் ஜோர்டான் மன்னர். இஸ்ரேல் பணிந்தது. இதே ஜோர்டான் இரண்டே ஆண்டுகளை அமெரிக்காவின் நெருக்கடிக்கு பணிந்து ஹமாஸ் தலைவர்களை நாடு கடத்தியது. அவர்கள் வேறு வழியின்றி சிரியா சென்றனர். சிறையிலிருந்து விடுக்கப்பட்டு காசா தர்மை யாசினுக்கு பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நீடிக்கும் வரை ஹமாஸின் தாக்கல் நீடிக்கும். நாங்கள் அமைதியை வேண்டுகிறோம், அமைதியை நேசிக்கிறோம். பாலஸ்தீனர்கள் அமைதியான வழியில எங்கள் உரிமைகளை மீண்டும் பெறுவதற்கு இஸ்ரேல் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் யாசின். ஆனா பாலஸ்தீன நிலத்துல ரத்தம் சிந்துவது நிற்கவில்லை. இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு காசாவில தொழுகைக்கு சென்ற போது யாசினை ஏவுகணை தாக்குதல் நடத்தி கொன்றது இஸ்ரேல். ஆம், அமெரிக்காவின் தலையீட்டின் பேர்ல பாலஸ்தீன சுயாட்சி பகுதி உருவாக்கப்பட்டது. அங்கு தேர்தல் மூலமாக அரசு அமைய வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. இஸ்ரேலின் அதிகாரத்துக்கு உட்பட்ட சுயாட்சி பகுதி என்றாலும் பாலஸ்தீனத்துக்கு ஒரு அதிபர் உண்டு, சட்டமன்றம் ஒன்று. ஆரம்ப காலங்களில் நடைபெற்ற அதிபர் தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் புறக்கணித்த ஹமாஸ் யாசர் அரபாத் மரணத்துக்கு பிறகு நடைபெற்ற இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பங்கெடுத்தது. அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட சர்வதேச நாடுகளின் பார்வையாளர்கள் முன்னிலையில தேர்தல் நடைபெற்றது. ஹமாஸை போட்டியிட அனுமதிக்கலாமா என்று நீண்ட விவாதம் நடத்தி பிறகு அனுமதி கொடுத்தார்கள். காசாவில் இருந்த யூத குடியிருப்புகளை அகற்றிவிட்டு அங்கு வசித்தவர்களை இஸ்ரேல் நிலப்பரப்புக்கு அப்போதுதான் அழைத்திருந்தது இஸ்ரேல் அரசு. அதை அதை தங்கள் ஆயுத போராட்டங்களின் வெற்றியாக ஹமாஸ் சொல்லிக் கொண்டது. காசா விடுவிக்கப்பட்டது போல ஒட்டுமொத்த பாலஸ்தீனமும் இஸ்ரேல் பிடியிலிருந்து விடுவிக்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்து தேர்தலில் நின்றது. அதே சமயத்தில் ஆயுத போராட்டத்தை கைவிடுவதாக அது சொல்லவே இல்லை. ஹமாஸின் வேட்பாளர் பட்டியலில் பாலஸ்தீன கிறிஸ்தவர் ஒருவரும் இடம் பிடித்திருந்தார். தேர்தல் முடிந்து வாக்குகள் எண்ணப்பட்ட போது ஹமாஸ் எழுபத்தி ஆறு இடங்களை பிடித்து ஆட்சியை கைப்பற்றியது. அவர்கள் ஆதரித்த நான்கு சுயேட்சைகளும் வென்றார்கள். அரபத்தின் பாதா கட்சிக்கு நாற்பத்தி மூன்று இடங்களே கிடைத்தது. பாலஸ்தீன மக்கள் தவறான கட்சியை தேர்வு செய்துவிட்டார்கள் என்று அவர்களை தண்டிக்க வேண்டாம், ஹமாஸுக்கு நிர்வாகம் செய்ய ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று எகிப்து, சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு அமீரக நாடு ஆகியவை அமெரிக்காவிடம் வேண்டுகோள் விடுத்தது. இதைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பின் இஸ்மாயில் ஹனியே பிரதமராக பொறுப்பேற்றார். ஆனால் பாலஸ்தீன சுயாட்சி அரசுக்கு செய்து வந்த நிதியுதவியை அடுத்த மாதமே அமெரிக்காவும் கனடாவும் நிறுத்தின. மூன்று மாதங்கள் கழித்து ஐரோப்பிய யூனியனும் நிறுத்தியது. பாலஸ்தீனத்தின் அதிபராக பொறுப்பு வகிக்கும் பாதா கட்சியை சேர்ந்த மஹ்மூத் அப்பாஸ் பல குற்றச்சாட்டுகள் கூறி பிரதமர் பதவியிலிருந்து இஸ்மாயில் ஹனியாவை நீக்கினார். இதைத் தொடர்ந்து இரண்டு கட்சிகளுக்கு இடையே நடைபெற்ற மோதல்ல நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்கள் இறந்தனர். கடைசியில காசா பகுதியை ஹமாஸ் வசப்படுத்த மேற்கரையின் நிர்வாகத்தை பாதா கட்சி ஏற்றது. அதன் பிறகு தேர்தலே நடக்கவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சிகள் போலவே ஒரு பொலிட் பீரோவை அதிகார அமைப்பாக கொண்டு ஹமாஸ் இயங்குகிறது. இஸ்மாயில் ஹனியே தலைமையில பதினஞ்சு பேர் கொண்ட குழுவே எல்லா முடிவுகளையும் எடுக்கிறது. காசா மற்றும் மேற்கரையில் வசிக்கும் பாலஸ்தீனர்களின் பிரச்சனைகள், இஸ்ரேல் சிறையில் வாடும் கைதிகள் விவகாரம் என்று எல்லாவற்றையும் இதுதான் கவனிக்கிறது. இஸ்லாம் அல் டாலிஸ் என்பவரை பாலஸ்தீன சுயாட்சி பதவிக்கான பிரதமராக ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. காசாவை அவர்தான் நிர்வாகம் செய்கிறார். அரபு நாடுகளிலும் பல்வேறு மேற்கத்திய நாடுகளிலும் வெவ்வேறு பெயர்களில் இயங்கும் சேவை அமைப்புகள் பலவும் ஹமாஸ் நிதி திரட்டி கொடுக்கிறது. ஏவுகணை உள்ளிட்ட எல்லா ஆயுதங்களையும் ஈரான் கொடுத்து உதவுகிறது. ஈரானுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் நெருக்கமான பிணைப்பு இருக்கிறது. ஆம், ஹமாஸ் தலைவர்களை குறிவச்சு தாக்கல் நடத்தி இஸ்ரேல் ராணுவம் கொண்டபடி இருக்கிறது. தாக்கலில் இருந்த பல தலைவர்கள் இஸ்மாயில் ஹனியே முக்கியமானவர். தற்போது ஹமாஸ் அமைப்பின் மூத்த தலைவராக இருந்தவர் இவர்தான். கத்தார் நாட்டின் தலைநகர் தோஹாவில் வசித்தார். காசாவில ஒரு அகதி முகாமில் பிறந்தவர் இவர். காசாவில் உள்ள இஸ்லாம் பல்கலைக்கழகத்தில் படிக்கும் போது ஹமாஸ் இயக்கம் ஆரம்பிக்கப்பட அதில் சேர்ந்தார். பிற்காலத்தில் அதே பல்கலைக்கழகத்துக்கு டீன் பொறுப்பில் அவரை நியமித்தது ஹமாஸ் அமைப்பு. ஹமாஸ் தலைவர் யாசினுக்கு நெருக்கமானவர். பலமுறை சிறை சென்றிருந்தார். ஒரு முறை நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். இஸ்ரேல் விமான தாக்குதல இவர் கை சேதமடைஞ்சது. பாலஸ்தீன தேர்தலில் ஹமாஸ் வென்ற போது பிரதமர் ஆனார். தற்போது ஹமாஸ் நடத்திய தாக்குதல அக்டோபரில் நடந்த தாக்குதல கத்தார்ல தன் அலுவலகத்தில் இருந்தபடியே ஹனியை பார்த்து கொண்டாடும் வீடியோ காட்சிகள் வெளியாகின. நீண்ட காலமாக இஸ்ரேல் உளவுத்துறையின் கொலை முயற்சியிலிருந்து சாமர்த்தியமாக தப்பி வந்தார் இவர். ஆனாலும் தற்போது மிகப்பெரிய தாக்கல் நடத்தி இவர் கொண்டுள்ளது. அதே போல முகமது அல்ஜாயர் ஹமாஸ் அமைப்பை நிறுவிய தலைவர்கள் ஒருவர். பாலஸ்தீனத்தில் ஹமாஸ் ஆட்சி அமைத்த போது அதன் வெளியுறவு அமைச்சராக பணியாற்றியவர் இவர். தற்போது அறுபது வயதாகும் ஜாகர் காசாவில் பிறந்தவர். எகிப்துல மருத்துவம் படித்த அறுவை சிகிச்சை நிபுணர். ஹமாஸ் தலைவர் யாசினுக்கு பர்சனல் டாக்டராக இருந்தவர். கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இஸ்ரேல் விமானப்படை இவர் வீட்டில் குண்டு வீசியதுல வீடு நொறுங்கியது. ஜாகர் காயங்களுடன் உயிர் தப்பினார். ஆனா மூத்த மகன் இறந்து விட்டார். ஹமாஸ் அமைப்பில் இருந்த இன்னொரு மகனும் இஸ்ரேல் துப்பாக்கி சூட்டுல பிறகு பலியானார். தீவிர மத நம்பிக்கையாளரான ஜாகர் எப்போதும் ஹமாஸ் அமைப்பு ஆயுத போராட்டத்தை கைவிடக் கூடாது என்ற நிலைப்பாட்டை உள்ளவர்.